ரைட் அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல வரகாத்து நாங்கள் இன்னைக்கு இந்த சீனிக்கார்கள் பிங்கான இப்படி இருக்கும் இந்த தந்தை பார்க்க இந்த சீனியை பத்தி எல்லாம் காய்ச்சாச்சு கூட கூட பேர் சொல்றாங்க சீனிக்காராக்களை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கட்டாயம் சொல்லுங்க சார் சரியானே பிரதானமா அதில் பிறதான எல்லாரும் கையில் எல்லாருமே தந்திருக்கு இந்த உணவு தட்டு இதில் பாருங்க இதில் வந்து இந்த மாப்பொருள் இருக்குதானே சோறு அல்லது இடியாப்பம் அல்லது கிழங்கு இப்படி இந்த மாப்பொருள் வந்து பிங்கான்ல காவாசிக்கு தான் இருக்கும் பிங்கான் நிறைய கீழுக்கு சோறை வச்சு மேலே ஹரி வைக்கிறது இல்லை அந்த பிஸ்னஸ் இல்லை இது அதாவது பிங்கான்ல நாலா புரிச்சு ஒரு பங்குக்கு தான் மாப்பொருள் இருக்கும் சரியா அது ஏன்னு சொல்லிச்சோன்னா நம்ம அந்த சினிக்காராக்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கலோரி சக்தி சொல்லி சொல்லிச்சோன்னா அதில் பத்து வீதம் தான் இருநூறு கலோரி சீனியால வரணும் சீனின் மாப்பொருள் சீனி இனிப்பு எல்லாம் சேர்த்து இருநூறு ரூபா வரணும் ரெண்டாயிரத்திலும் இருநூறு பத்து வீதம்தான் இந்த மாப்பொருளால அல்லது இனிப்பு பதார்த்தத்தால வரணுமா மிச்சம் ஆயிரத்தி எண்ணூறும் வெண்ணெய் சாப்பாடு மற்றது புரத உணவுகள் அதுகளால வரணுமா சரியானே இப்ப மரக்கறிகள் இருந்து வரணும் பிரதானம் அந்த மாப்பொருள்ல இருந்து வரது இருநூறு மிச்சம் குறைய பத்து வீதம் அப்ப நாம அப்படி இல்லையே என்ன இப்ப நோமலா நாம எடுக்கிற ரைஸ் எடுத்தாலே அதுலேயே இருநூறு வந்துடும் சரியான ஒரு பகல் சாப்பாடுக்கு எடுக்கிற ரைஸ்ல ஒரு நூத்தி ஐம்பது கிராம் ரைஸ் நம்ம நோமலா எடுக்கிற பிங்கானுக்கு எடுத்தோம்னாலே அதுலேயே இருநூறு வந்துடும் அப்ப இங்க டீக்குள்ள போட்ட சீனி அப்ப நம்ம எடுக்கிற உணவுல இந்த மாப்பொருளால வர கலோரி கூட அதை குறைக்கணும் அதான் மு முக்கியம் அந்த பிங்கானை பாருங்க அருவாசிக்கு என்ன இருக்கு மரக்கறி மரக்கறிக்கு இலவகை

சாப்பிடறோம் இல்ல அதான் நம்ம சீனி இருநூத்தி ஐம்பது முந்நூறு எல்லாருக்கும் காலையில சாப்பிடாம பாத்து போட்டு நூத்தி இருபது நூத்தி முப்பது நெல்லம் நெல்லம்னு போட்டு பிரிக்காங்க ஆனா எல்லாருக்கும் கால் திமுக்குது கண் பார்வம் அங்குது எல்லாம் நடக்குது ஏன்னா அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாக்குறது எல்லாம் இருநூத்தி அன்பது முந்நூறு முன்னூத்தி பத்து அப்படிதான் இருக்கு சாப்பிட்டு ரெண்டு ஹவர்ல தானே பின்னரங்களை மருந்து இருக்கு வார டைம்ல செக் பண்ண இரவைக்கு சீரியஸா இன்னைக்கு வருத்தங்களுக்கு வந்து அட்மிட் ஆகும்ல பாத்தோம்னா முன்னூறு முந்நூத்தம்பி அப்ப சொல்றாங்க நான் இப்ப விரைக்குள்ள டீ குடிச்ச அதான் முன்னூத்தி ஐம்பதுங்க அந்த டீ தான் புளையான டீ அந்த டீயை தான் குடிக்கப்படா நீங்க அதுக்கு நியாயம் சொல்லிவே இல்லை இப்ப நான் விரைக்குள்ள சாப்பிட்டு போட்டுவாங்க அதான் முன்னூறுண்டா அந்த சாப்பாடு புள்ளையான சாப்பாடு முன்னூறு வரப்படா சாப்பிட்டா இப்படி சாப்பிட்டா முன்னூறு வராது இப்படி நீங்க சாப்பிட்டீங்கண்டா உங்களோட நூத்தி எண்பது இருநூறு குறையத்தான் தெரியும் ஆகவே ஆக முக்கியம் இந்த உணவு தட்டு உணவு சாப்பிடனா மெயினா பகல் தான் நீங்க இப்படி சாப்பிடுவீங்க என்ன காலையில லைட்டா போகும் அப்ப பகல் சாப்பாடு உணவு தட்டை நீங்க மாத்தி அமைக்காட்டி நம்ம சீனிக்கு எங்க மருந்து எடுத்துமே இல்ல எல்லாரும் என்ன செய்யறோம்டா நெல்ல குளிசை தாங்க சார் இதை விட கொஞ்சம் சீனிய குறைக்கிற அப்படி இல்ல சீனி வந்து சீனிய நீங்க குறைக்கணும் டாக்டர் சீனிய குறைக்கலா டாக்டர் சீனிய டாக்டர் குறைப்பார் உங்களோட சீனிய நான் குறைக்கலா சரியான குறைக்கணும் அப்ப வந்து குறையுது இல்ல சார்ந்தா குறைக்கில்லை சார் சொல்லுங்க குறைக்கணும் நான் குறைக்க சீனி குறையுது இல்லைன்னு சொல்ல வேணா சீனியும் நீங்க சீனி கூடிட்டு சார் நல்லா குறைக்கிறது குளிசுதாங்க இந்த ரெண்டும் பிள்ளையானு சீனி கூடையும் இல்ல நீங்க கூட்டின சீனிய குறைக்கிறது குளிச இல்ல நீங்க குறைக்கணும் சரியானே இப்படியே குளிசைய கூட்டி கூட்டி போறானா ரெண்டுக்கு குறையாட்டி மூணு மூணு குறையாட்டி நாலு நாலு சாதீங்க இன்சுலின் இப்படியே கூட்டி போகல நீங்க இந்த மாப்பொருளையும் இனிப்பேன் குறைச்சா சரி சரியான ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆறு தானே ஆறு சேக்கரண்ட சீனிட சக்தியா நான் சொன்னது நாம ரெண்டு டீக்கு கதைக்கப்படாது நாம டீக்குள்ள என்ன செய்யறோம் குடிக்கிற டீக்கு ரெண்டு அல்லது மூணு சேக்கரண்டி சின்ன கரண்டி ஒரு கரண்டி போட்டீங்கன்னா உங்களுக்கு இனிப்பு காணாண்டு போட்டீங்க ரெண்டு கரண்டியை போடுறீங்க சில அகல் மூணு கரண்டி போடுறாங்க ஒரு டீக்கு ஒரு டீ அல்லது பிரியாணி டீ அல்லது ஒரு ட்ரிங்கு கயிறு அடிச்சு குடிக்குங்க அல்லது ஏதாவது கலந்து குடிக்குங்க ஒரு ரெண்டு ரெண்டு குடிச்சிங்கடாட்டி அதுலயே ஆறு கே கரண்டி வந்துடும் அப்ப சோறு அதுல வாரு சீனி காலை சாப்பாட்டுல வாருது பகல் சாப்பாட்டுல வாரு இரவு சாப்பாட்டுல வாரு சீனி எல்லாம் அப்ப சீனி கூடு ஆவே பிளேன் டீ டீ அடுத்தது நீங்க குடிக்கிற ஏதாவது கலந்து குடிக்கிறது ஒன்றுக்கும் சீனி அறவையே போடப்படாது நீங்க கொஞ்சம் குறையலாம் இனிப்புக்கு தேவண்டா ஈச்சம்பழம் ஈத்தானே அதில் அந்த அஜுவா கருப்பு சின்னது அந்த ஈச்சம்பழம் இனிப்பு குறைய மற்ற சுகரிங்கிறதெல்லாம் இனிப்பு கூட பாணி வடியுது தொட்டா பிசு பிசுக்குது அதெல்லாம் இனிப்பு கூடுனது சரியானே அப்ப அந்த ஈச்சம்பழம் ஒண்டோட தீயோ பிளேண்டியோ குடிங்க சரியானே அப்படி நீங்க பழகுங்க சீனி குறைச்சி அதை அறவே சரி வரா சரியானே குறைச்சி போட்டுங்கிறது நீங்கள் குடிச்சு போட்டு பாருங்க எத்தனை இருக்கீங்கன்னு செக் பண்ணி சீனே கூட இருக்கும் ஆவே நீங்கள் காலையில் எழும்பி டீ குடிக்கிற டைமில் சரியானே ஃப்ரெஷ் மீல் குடித்தான பசு பால் எல்லாம் சாயம் போட்டால் தானே உங்களுக்கு சிலவில் இனிப்பு தேவைப்படும் சாயம் போட நமக்கு வெள்ளை மீல் குடிச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு இனிப்பு தேவைப்படாது சாயம் போட்டக்குள்ள கசப்பூ அதுக்கு திருப்பி இனிப்பு அப்போ அதால் நீங்கள் வெள்ளை மீல் ஒரு கிளாஸ் குடிங்க காலையில் குடிச்சிட்டு எட்டு மணிக்குள்ளே காலை சாப்பாடு சாப்பிடணும் சரியானே இப்போ காலை சாப்பாடுக்கு நீங்கள் கடலை பயரு அது இல்ல இந்த இனிப்பு சான்மை குறைய மாப்பண்டம் மாச்சத்து குறைய அப்ப காலையில நீங்க டீயோட பிஸ்கட் சாப்பிட்ற வேலை வட்டர் சாப்பிட்ற வேலை ரஸ்க் சாப்பிடுற வேலை அறைய சேர்விடா வருமான மில்க் ஒரு காஸ் நல்ல நிறைய குடிங்க பால் வகை வந்து நல்லா பசிய குறைக்கும் உங்களுக்கு பால் வந்து ஒரு நிறைய உணவு எல்லா வகையான சத்துகளும் இருக்கும் உங்களோட கண் பார்வை புத்துணர்ச்சி எல்லாத்துக்கும் எல்லாம் சரியானு அதுல அவசியமான நெல்ல கொழுப்புகள் இருக்கு பசுப்பா இல்லையெல்லாம் அப்போ பசுப்பால் குடிக்கிறா அல்லது நீங்க பவுடர் ஏதாவது ஏதாவதுனா குடிங்க சரியானே நல்ல பெரிய கிளாஸ்ல குடிங்க கொஞ்சம் கப்பில் குடிச்சா பசிக்கும் நல்லா குடிங்க என்ன இரவு இல்லாமல் சாப்பிடாம இருந்து விட்டு எடுக்கலாம் அப்போ அது சீனி போடாமல் தனியாக குடிங்க குடிச்சிங்கண்டா அவங்கள்ட்ட பசியாமட்டும் ஒரு வெட்டு எட்டு அரைக்குள்ள காலை சாப்பாடு சாப்பிடுங்க கடலை பயிறு கோபி அதுகள சாப்பிடுங்க சரியானே இல்லாட்டி சுவ பூடியாப்பம் சுவப்பு சோறு என்ன ஒரு அகப்ப அந்த அளவுக்கு சரியானே குறையைத்தான் சாப்பிடணும் அந்த இதில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தான் சாப்பிடணும் அதோட ஏதாவது மரக்கறியை அ வச்சு மரக்கறியை சாப்பிடுங்க சரியானே மரக்கறி உண்டு ஆக்குறதானே அல்லது ஆக லேசி பருப்பு லேசானது லாபகரமானது குயிக்காச்சும் அமைக்கலாம் அதுல புரதம் இருக்கு பருப்பு இதில் காற்று இருக்கு இங்க பாருங்க காவாசிக்கு என்ன சாமான பருப்பு தானிய புரதம் கடலை பருப்பு பயரு அதுகளால் செஞ்ச ஒரு கறியும் அது ஒரு மீன் துண்டும் அல்ல இறச்சி அல்ல கோழி துண்டு ஏதாவது அப்ப புரதம் வந்து காவாசி அப்ப நீங்கள் காலை சாப்பாடுக்கு என்ன சின்ன ஒரு இடியாப்பம் ஒரு நாலு தொடக்கம் ஆறு இடியாப்பத்துக்குள்ள சாப்பிடணும் சுவ பொடியாப்பம் சரியானு அதில் பெட்டு ஒரு அரைவாசி என்ன சாப்பிடுங்க பசிக்குதுன்னா சாப்பிட்டுட்டு என்ன இடத்தீன்னா குறைக்கணும் இப்போ சிலாக்கள் என்ன செய்யறேன்னா காலை சாப்பாடு சாப்பிடாம விட்டு போட்டு இடையில பசிக்க போல என்ன செய்யற டீயை ஊத்துற அதோட ரச்க பிஸ்கெட்டை சாப்பிட்ற பிஸ்கெட் ஆக டேஞ்சரான சாமான் பேக்கரி ஐட்டம் எல்லாம் சுகர் போட்டு தான் செய்யறாங்க கேக் ஐட்டம் அரிக்கிறோம் ரோஸ் பானி அரைக்காரும் பட்டர் அரிக்கட்டும் மணி சேரிகரம் எல்லாம் இனிப்பு போட்டது அவர் பேக்கரி ஐட்டங்கள் சாப்பிடாங்க சரியானு இந்த தொட்டு தங்குற பழக்கத்தை விடுங்க காலையில் நிறைய சோறு அல்ல இடியாப்பம் அதே மாதிரி இந்த கடலை பயிறு கோபி சரியானு அல்ல குரக்கனால ரொட்டி இப்போ குரக்கன் கஞ்சி நான் ஆக்களுக்கு இல்லை என்னன்னா குரக்கன் கஞ்சி சாய்ச்சக்குள்ள என்ன செய்கிறாங்கண்டா அதுக்குள்ள சீனியை போடுறாங்க பிளம்ஸா போடுறாங்க இனிப்பு உண்டு கலக்காங்க அப்ப அது அர்த்தம் இல்லையே குரக்கனை டாக்டர் ஒரு குறைக்கண குடிங்க அதுக்குள்ளே சீனியை போட்டு குடிச்சா குரக்கன்ற வேலை இல்லை சரியான அப்போ ஓ குரக்கன்று சுவப்பு அவள் அதை போட்டு நீங்கள் காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் குடிங்க சரியானே கடலை எல்லாம் போடுவாங்க சில ஆக்கள் வந்து பருப்பு அந்த இதுகள் கடலை பயர் எல்லாம் வச்சு அந்த இதில் போடுவாங்க குரக்கண்ணில் போட்டு ஏதோ ஒரு மாற்றத்தை குறைச்சி இதுகளை கலந்து சாப்பிடுங்க சரியானே காலை சாப்பாடுக்கு அடிங்க காலை சாப்பாடு வெளியே சாப்பிடணும் வெளியே சாப்பிடாத ஆக்களுக்கு தான் விலை கிடைக்க வேற வேறு சீனுகள் வர ஒரு பத்தரை நீங்க எட்டரை சாப்பிட்டா பத்தரை பதினொரு மணிக்கு கட்டாயம் பசிக்குமே என்ன குளிசையும் போடுவீங்க அந்த பத்து பத்தரை பதினொரு மணிக்கு ஒரு டீ ஒன்று ஏதாவது உண்டு எடுக்காத ஆக்களுக்கு என்ன செய்யுதுண்டா பன்னெண்டு மணி ஆகல கண்ணீர் எட்டுற மயக்கம் பாரு விசேலி போட்டு குளிசைய போறல காலையில சரியா அதால சீனி திருப்பி வருது அப்ப நீங்க பத்தரை பதினோரு மணிக்கு ஒரு டீ ஒன்று எடுங்க சரியானு அதோட தேவண்டா அந்த க்ரீம் கிரேக்கர்ல பிராண்ட் கிரேக்கர் அந்த தவுடு மாதிரி கோது அதெல்லாம் சேர்ந்த மாதிரி வருது அதாவது முழு கோதுமையால செஞ்ச பிஸ்கெட்டுகள் வருது அதுல கோது அதெல்லாம் தவிட எல்லாம் கலந்தது தனிமா உள்ளது அப்ப அதுல ரெண்டு பிஸ்கெட்ட சாப்பிடுங்க டீயோட சரியானே அப்ப உங்களுக்கு திருப்பி பசிக்க மாட்டா திருப்பி நீங்க பன்னெண்டு ஒரு மணிக்கு பகல் சாப்பாடு சாப்பிடுங்க பகல் சாப்பாடு நான் சின்ன மாதிரி இது மாதிரி இருக்கணும் சரியானே அதோட நீங்க பல வகையை சாப்பிடணும் அன்னைக்கு பப்பாசி பழம் கண் பார்வைக்கு நெல்லம் சீனிக்காராக்கள் கண் பார்வைங்கிற பப்பாசில வந்து விட்டமின் மஞ்சள் பழங்கள்ல வந்து விட்டமின் ஏ இருக்கு நம்ம முந்தி மீனெல்ல குளிசிட்டு போடுவோம் அந்த விட்டமின் ஒரேஞ்சி இருக்கு ஒரேஞ்சின்னா ஒரு காவாசி துண்டு சரியா பெரிய தான் காவாசி சின்ன குட்டி உறைஞ்சிட்டா பாதி அப்பிள் பச்சை ஆப்பிள் தானே அதுல பெரிசின்டா பாதி காவாசி சின்ன அப்பிள்டா ஒரு பாதி சாப்பிடுங்க குட்டி ஆப்பிள் வருது அப்படி இனிக்காத பழங்களை இப்போ கிரேப்ஸ்ல வந்து யாழ்ப்பாணத்து கிரேப்ஸ் எல்லாம் தண்ணி மாதிரி சரியானு மற்ற நம்ம கருப்பு கிரேப்ஸ் எல்லாம் நெல்லா இனிப்பு அப்போ அதுவும் சரி வராது இனிக்கிற கிரேப் சாப்பிடாம இதுகளை சாப்பிடுங்க கடுமையாக நிற்கிற பழங்களை நீங்க சாப்பிடுற பெலா பழம் எல்லாம் கடுமினி பூ சரியானு அதே மாதிரி கருத்து குழம்பு மாம்பழம் கடுமினி பூ கடுமினிக்கிற பழங்கள் இருக்க வேணா சரியான அது மேலன் சரியான தனிய சீனி போடாமல் ஒரு ஜூஸ் அடிச்சு நீங்க இப்ப வெடையில தாகங்கள் வந்தா பன்னெண்டு பத்து மணிக்கு சொல்ல டீ குடிச்சிருந்தானே அந்த டைமுக்கு தேவையா குடிக்கலாம் டீ தான் குடிக்கணும் இல்ல ஏதாவது போட்ட மேலன் ஒண்ணு குடிக்கிற அதுல பழச்சாறு பழங்களை பழச்சாறுனா போட்டல்ல வார இல்ல நாம ஃப்ரெஷ்ஷா புளிஞ்சு குடிக்கிற பழங்கள் ஏதாவது குடிங்க சீனி போடப்படாதான் சீனி போடாமல் தனியாக குடிக்கிற பலங்களை இருக்கு இப்படி எடுக்கணும் பிறகு பின்னரம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்டா நாலு நாலு அசரவு பிறகு ஒரு டீ ஒன்று குடிச்சிடணும் சரியானே டீயோ பிளேன் டீயோ ஒன்று எடுக்கணும் எடுத்தீங்கன்னா அந்த பசியை நீங்கள் கவ பண்ணலாம் அல்லது பின்னரத்துக்கு நீங்கள் ஏதாவது உறப்பு சாப்பிடணும்டா வடை வடை பருப்பில செஞ்ச உணவு சரியானே உளுந்துமா சுத்தமான உளுந்துமா க கோதுமா கலக்காது உளுந்து மாவலை செஞ்ச ஒரு சாமானை சாப்பிடும் சரியானே மற்ற சாமான இது சம்சா ரோல்ஸ் பெட்டிஸ் கிழங்கு சீவல் கிழங்கு பொரியல் இதெல்லாம் தனி மாச்சு அந்த உணவு போவாமக்கு ஆசைக்கு வாய் கேட்குந்தா இது உண்டை சாப்பிடுறேன் ஏன்னா வரையால் பருப்பால் செய்து உணவுகளை சாப்பிடுவேன் அல்லது கடலை கடலை அவிச்சு நீங்கள் தேவையான தாளித்து அதில் சாப்பிடுங்க பரவாயில்ல கடலையை சாப்பிடுறது ஏன்னா டேஸ்ட்டாக சாப்பிடு தானே வேணும் அப்படி பிறகு மகரீசோழ சா இரவு சாப்பாடு தருவோம் ஏழு மணி ஏழரைக்குள்ளே இரவு சாப்பாடு வெளியே எடுக்கணும் சரியான இரவு சாப்பாடு பிந்த திருப்பி இடத்தீன் இடையில டீ ஒன்று இல்லாட்டி வேறு சாமான் கேட்கும் பசி வரும் அப்ப ஏர்லியாக ஏழு ஏழரைக்குள்ள இரவு சாப்பாடை சாப்பிடுவோம் சாப்பிட்டுட்டு நீங்க மருந்து மருந்துகளை பாவிக்கணும் இரவு சாப்பாடுக்கு என்ன செய்யற நீங்க சோறு தான் பசிக்குதுண்டா சோறு இதே மாதிரி அளவு போட்டுண்டா அதே மாதிரி ரெடியாப்பண்ண ஒரு நாலு ஆறு சோப்பு இல்லை சோப்பு போட்டு அதில் ஓட்ஸ் தானே ஓட்ஸ் அல்ல கஞ்சி அது இரவுக்கு சோளவென வச்சு ரெண்டு சோளவெனை சாப்பிட்றது இப்படி ஏதாவது தானியங்களை கூட உணவுல சேர்க்கணும் நீங்க சரி அதனால மரக்கறி வச்சு மரக்கறி சூப் உண்ட மரக்கறி கடலையெல்லாம் போட்டு போஞ்சி அந்த இதெல்லாம் போட்டு வாக்கலாம என்ன கோவா கரட்டெல்லாம் போட்டு அப்படி ஒரு மரக்கறியை ஒரு கோப்பையை சூப் மாதிரி குடிச்சு போட்டு சாப்பிட்றோம் இறைவைக்கு வந்து நம்ம நாம வந்து வறு நிறைய சாப்பிடுறத ஆகாத விஷயம் மூணில் ஒரு பங்கு தான் சாப்பாடு அதான் ஹதீஸ் மூணில் ஒரு பங்கு தண்ணி நீர் மூணில் ஒரு பங்கு வருமானம் எரிக்கணும் அப்படி சொன்ன சொல்றது காணும் இந்த முறைப்படி சாப்பிடுறேன்டா நான் என்ன சாப்பாடு காணும் உழவு துண்டா பசிக்குமே எனக்கு பிளக்கேடு வருமே இதெல்லாம் இல்லை நம்ம நோம்பு கூட பன்னிரண்டு மணி தேர்தலும் ஒண்ணு ஒருத்தரும் அந்த சீரே சாய் பாட்டில வச்சு துங்கா தலை ஒன்னு நடக்கல முப்பது நாள் தண்ணியும் குடிக்காம இருக்கு அப்ப நீங்க உணவை வந்து குறைங்க மூணுல ஒரு ஃபங்க்ஷன் சாப்பிடணும்னு நினைங்க காணும் உலகம் காணுமான்னு நீங்க என்ன நினைப்பீங்கானே அந்த ஹதிசன் ஞாபகப்படுதுங்க என்ன நபீன் சாப்பிட சொல்லிக்கிறது மூணுல ஒரு பங்கு பகுத்துல இறப்பை எவ்வளவு இறப்பை எவ்வளவு உழவுதான் மொத்தமான பகரு நம்ம பிங்கான் சைஸ் கீரி இதுல இறைப்பாய்கிறது உழவுதான் அதுக்குள்ள மூணுல ஒண்ணுதான் ஒரு ராகப்பச்சோறு அம்பது என்னதான் இறைப்பாய் அதுல மூணுல ஒருங்கு பங்குகிற போல ஒரு ராகப்பச்சோத்தை போட்டோன்னே மூணு வாங்கு நாம நம்மள பிங்காண்ட சோத்தை போட்டினா இறப்பாயின்னு வந்து மேல அஞ்ச அந்த குழாய்க்குள்ள சாப்பாடு அதுக்கு மேல தண்ணியையும் குடிச்சு வாழைப்பழம் தீந்துண்டா அப்ப மூணு நொறு பங்காய் சாப்பிடணும் அதால நீங்க சிறிய அளவு சாப்பிடுங்க இரவையில அப்ப தூங்குறது ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு மூணு மணித்தியாலம் சமிபாட்டு கிடைக்கும் அப்ப பத்து பத்துடையோட உணவு சமிப்பாடு முடிஞ்சிடும் அப்ப நீங்க ஏழியா தூங்கிடலாம் நபி சில சிலவர்கள் இசாக்கு புறவு ஆ முடிச்சிக்கிறேன் இசாக்கு புறம் தூங்குவாங்களா வெளியா ஏழியா தூங்குறதுல எவ்வளவு நண்பன் பாருங்க மேலதிகமா திருப்பி நொறுக்கு தீந்துண்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிற வேலை சீவல் துங்குற வேலை பிஸ்கட் பக்கெட்டை முடிக்கிற வேலை டிவியை பாத்துட்டு முடிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் அவ்வளவு முடிக்கிற வீட்டை வைக்கிற போத்தல்லாம் முடிஞ்சது இறவைக்கு அதாவது நடக்குது சீனியா வருது கரண்ட் பில் முடிச்சுட்டு இருக்கிறதால கரண்ட் பில் கூடுது கரண்ட் கூட அப்போ ஏலியா தூங்கினா கரண்ட் பில் குறையால எந்த பில்லும் குறையும் நம்ம சாப்பாடு பில்லும் குறை அப்ப நீங்க ஏலியா தூங்கணும் அப்பதான் சுப எல்லாம் தலச்சு கொழும்பெல்லாம் எல்லாம் செய்யலாம் இது எல்லாம் அவுட் எத்தனை மணி பத்து மணிக்கு சாப்பாடு ஒரு மணி வரை காய்ச்சி தீக்கிற ரெண்டு மணி தூங்குற எல்லாம் குழாப்பா நம்ம சிஸ்டம் எல்லாம் குழம்பி அவ எந்த முறைப்படி சாப்பிடுங்க உங்களோட சீனி அழகா கொண்டோலுக்கு வரும் மருந்து மருந்து மருந்துன்னு அலையாதங்க மருந்து இல்லை உங்களுக்கு நீங்க காந்தீங்க ஆனா எவ்வளவு பிரச்சனை வருது சீனியாருது ஏன்னா கண்ணுக்கு முன்னு வருது ஆனா எவ்வளவு பிரச்சனை கால் பிரச்சனை கண் பிரச்சனை கிட்னி பிரச்சனை சம்மந்தில் கண் ஆப்ரேஷன் நடக்கும் போது படப்படையா அணி திரழுது அவ்வளவு கண் பிரச்சனை இருக்கு நியாயமான கண் பிரச்சனை ஆகவே இந்த இந்த சீனியை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைங்க கூட பேர் வந்து சொல்றேன் சிவப்பரி சோறு அந்த சார் சிவப்புடிய பண்ணுங்கிற சார் இந்த சீனி குறை இதில் மூணு அங்கே என்னென்று பார்த்தா சிவப்பு சோறு சிவப்புடியை அங்க அங்கே டீக்குள்ள சீனியை போட்டு குடிக்கிற குடிச்சா இல்லாம அவுட்டே என்னத்துக்கு அந்த சிவப்பு சோறு என்ன அப்ப சிவப்பு சோறு வந்து சீனி குடிச இல்லாது அதுல சீனி குறைய வெள்ளச்சோரை விட சிவப்பு சோறுல சீனி குறைய வெள்ளை வெடியா பார்த்த விட இதில் குறைய மட்டும்படிக்கு அது வந்து இதை திண்டா சீனி குறையும் சொல்லி செல்ல மருந்து இல்லை அது அதாவது அதில் சீனி குறைய அரிக்கி அதால உங்களுக்கு வறு நிறையும் ஆனால் சீனி கூட மாட்டான் சரியானு அதால் நீங்கள் இந்த இனிப்பை நீங்கள் முத்தமாக விடுங்க எல்லா இந்த கருவேப்பட்ட அடிக்கி தானே நீங்கள் பிளேண்டி டீ வந்து கருவேப்பட்டையும் குடிக்கலாம் கருவேப்பட்ட தானே அது இனிக்கு அது சுண்டை கடிச்சிட்டு பிளேண்டியை குடிச்சு பாருங்கள் சின்ன துண்டை கடிச்சுட்டு அதில் அந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள் பிளேண்டியை முடிச்சிடலாம் சரியான டீ எல்லாம் கருவப்பட்டையை கடிச்சிட்டு குடிங்க அப்படி உங்களுக்கு இனிப்பு சின்ன இனிப்பு தேவைடா குடிங்க அதெல்லாம் சின்ன மாதிரி மத்தது வந்து சுத்தமான கருப்பட்டி அது நம்மள்ட்ட இல்ல இஞ்ச வாரது இல்லாம என்ன சர்க்கரை கருப்பட்டி இருந்தா கருகருந்தி அது மாதிரி விவரமாட்டா அது கண்டிப்பா கமாங்கஞ்சால தாட்ட பாங்க போற வலி எல்லாம் சிங்கள ஏரியாக்கள் செத்தனை கடையில் வச்சுருப்பாங்க சின்ன ஒரு துண்டு தருவாங்க ஒரிஜினல் கருப்பட்டின்னு சொன்னால் அதுல சின்ன துண்டை இனிப்பு கடிச்சிட்டு குடிக்கலாம் இந்த சர்க்கரை கருப்பட்டி சரி வராது சரியானே நம்ம என்ன இதுக்கு போடுற சர்க்கரை பட்டில பத்து வாங்குறீங்க அது வந்து சர்க்கரையை கலந்திருக்கு ஆகவே அப்படி குடிக்கலாம் ஏழு மணி அளவுக்கு அப்படி அப்படி குறைச்சி குறைச்சி அப்படி சீனியை நீங்கள் மறந்துடலாம் சீனி இல்லாமல் குடிச்சு பழகினா சரி என்ன பிள்ளை சின்ன பிள்ளை பிறந்த பிள்ளை தாய்ப்பால குடிக்குதானே சீனி கோட்டா கொடுக்குங்க எல்லாம் சும்மா குடிக்குது ஃபுல்லாக ஆறு மாதம் அதை தான் என்ன டேஸ்ட்டாக குடிக்குது அந்த நாக்குக்கு அதுதான் ருசி இனிப்பா தான் ஒரு நாக்கை இப்போ நம்ம மாற்றினோமோ அதுல தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆன நாக்கை மாத்தி இனிப்புக்கு என்ன சில வீட்டுக்கு போனா சீனி காணாமப்பீங்க என்ன காரணம் உங்களோட வீட்டை சீனி நல்லா போட்டு குடிக்கிற அந்த வீட்டை இருக்கிற ஆகளுக்கு அந்த சீனிக்கு இனிப்பு தான் உங்களுக்கும் அந்த வீட்டுல ஊற்றின டீல இனிப்பு காணா சீனியும் இல்லை உப்பும் இல்லை அந்த வீட்டுல சொல்ற அவங்களோட நாக்குக்கு அந்த உப்பும் அந்த இனிப்பும் அவங்க பிறந்தத்துல இருந்து அப்படியே குறை பாவிச்சு வந்திருக்காங்க அவரோட நாக்கு சரி அப்ப நாக்கை நீங்க பழக்கி எடுங்க எடுத்து ஆரோக்கியமா வாழணும்னு கேட்டு அப்ப இந்த விஷயத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் இல்லாட்டி வேலை இல்லை என்ன காய்ச்சி காய்ச்சி இதுகளை அறியாதுங்க எல்லாம் விலை கூடின பேப்பர் கலர் பிரிண்ட் அடிச்சுட்டு ஏன்னா நீங்க வீசப்படாதது தான் சும்மா ஒரு சாலில் தரலாம் கருத்த பேப்பர்ல அது சும்மா போகக்குள்ள எறிஞ்சிட்டுருவீங்க கொஞ்சம் கலர் அரைக்கொள்ள கொஞ்சம் அதை கொண்டே எங்கன்னா ஒரு இடத்துல பார்வைக்கு வச்சுக்கொள்ளுங்க குசினில் ஒட்டி வைங்க கொஞ்சம் ஞாபகம் வரும் என்ன இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க சரியா ரைட் ஓகே பொறுமையாக இருந்த விஷயங்களை கேட்டதுக்காக நன்றி கூறி உடையே நன்றி அலாம் வலைக்கம்